ஜெய் வாசவி. chennai ambattur Sri Kanyakaparameswari Amman ஆலய கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு நிறைவு விழா வருகிற ஜூன் மாதம் 20ஆம் தேதியில் இருந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரை மிகச்சிறப்பாக நடக்க இருக்கிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் தட்சனின் யாகத்தில் ஆத்மார்ப்பணம் செய்து கொண்ட பார்வதி தேவி, அதாவது தாட்சாயணியை சிவபெருமான் தன் புஜத்தில் சுமந்து செல்லும் பொழுது பார்வதி தேவியின் அங்கங்கள் பூமியில் 51 இடங்களில் சிதறி விழுந்தன என்றும், அத்தகைய இடங்களை 51 சக்தி பீடங்களாக பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள் என்பதனையும் நாம் அறிவோம். அத்தகைய சக்தி பீடங்களில் 9 சக்தி பீடங்கள், அதாவது லங்கா பீடம் இலங்கை, மானச பீடம் திபெத், வஜ்ரேஸ்வர பீடம் ஓண்டால், மகத பீடம் பாட்னா, சட்லம் பீடம் பங்களாதேஷ், வைத்தியநாத பீடம் பாட்னா, பிரபாச பீடம் பிரபாசப்பட்டினம், உஜ்ஜயினி பீடம் மத்திய பிரதேசம், ஸ்கந்த பீடம் சிகார்பூர் பங்களாதேஷ் ஆகிய 9 சக்தி பீடங்களில் அருள்பாலிக்கும் அன்னையின் உருவங்களை chennai வாழ் பக்தர்கள் தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே முதல் முறையாக chennai ambattur Sri Kanyakaparameswari Amman ஆலயத்தில் காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 12 நாட்களும் அம்மனை விக்னேஸ்வரி, lakshmi நரசிம்மர், ஸ்ரீ ஜெயந்தி காளி தேவி, ஆதிலக்ஷ்மி, விஜயலட்சுமி, வீரலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சௌபாக்கியலக்ஷ்மி, வெங்கடேஸ்வர சுவாமி ஆகிய அலங்காரத்தில் மக்களுக்கு தரிசனம் தர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சேலத்தைச் சார்ந்த இறைவனருளை பெற்ற பிரபல அலங்கார நிபுணர் முத்துக்குமர சுவாமி அவர்கள் இந்த அலங்காரங்களை செய்ய இருக்கிறார். இந்த அரிய நிகழ்வில் தவறாமல் கலந்து கொண்டு மேலே குறிப்பிட்டுள்ள வங்கி கணக்கிற்கு தாங்கள் தாராளமான நன்கொடை அளித்து அம்பத்தூரில் மகா சக்தியாக அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுடைய பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாசவி தாயே பரமேஸ்வரி.